அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுப்ரியா. நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு உணவு. நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது உலகு என்று வள்ளுவனின் வாக்கியங்கள். நீர் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உணவு ஓர் அத்தியாவசியாக தேவைதான் என்பதனை யாராலும் மறுக்க, மறைக்க, மறக்க முடியாது என்று கூறிக்கொண்டு நாம் உயிர் வாழ உணவும் ஓர் அத்தியாவசியாக தேவைதான். தேவையாக உள்ளது. இமயம் முதல் குமரி வரை அந்தந்த மாநிலங்களில் விளைகின்றதோ நம் முன்னோர்கள் எப்படி விறகிலோ மண்பானையிலோ சமைத்து சாப்பிட்டார்கள். அதுபோல நாமும் கோதுமை, கம்பு, சோளம், வரகு, கேழ்வரகு, திணை, சாமை போன்ற சிறுதானிய உணவுகளை உண்போம். ஆனால் நாம் இப்போது அதுபோல சிறுதானியங்களை சாப்பிடுவதில்லை. முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டார்களோ அதேபோல் நாமும் சிறுதானிய உணவுகளை சாப்பிடுவோம் என்று கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.